மகர ராசியில் பிறந்த உங்களுக்கு உங்களுடைய ராசிநாதன் சனி மூணாம் இடத்துல இருக்கிறது. உங்களுடைய முயற்சிகள் பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல் ஆகும். தேவையில்லாத கன்ஃபியூஸ், தேவையில்லாத குழப்பங்கள் வேண்டாம். சுறுசுறுப்பாக இருங்க, ஆக்டிவாக இருங்க. ஒரு பக்கம் உங்களுடைய ராசி குரு பார்க்குறது, இறை அருள் உங்களுக்கு கிடைக்கும். எவ்வளோதான் பிரச்சனைகள் இருந்தால் அந்த பிரச்சனைகள் நீங்கள் மீண்டு வருவதற்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் நிறையா இருக்குது. இந்த மாதம் உங்களை அறியாத மகிழ்ச்சி, சந்தோஷம், என்டர்டைன்மெண்ட் இருக்குது. கிரானிக்காக யாருக்கெல்லாம் டிசீஸ் இருக்கோ உங்களுடைய நோய் குணமாகும். கடந்த காலங்களில் லோன் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா கிடைக்காத இருக்கிறவங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு இது எல்லாமே இந்த மாதம் உண்டு. அது இல்லாமல் எதிர்பாராத ஆலய தரிசனம் உங்களுக்கு அமைவதற்கான வாய்ப்பு, பெரிய செலிபிரிட்டியுடைய தொடர்பு கிடைப்பதற்கான வாய்ப்பு, இது அத்தனையும் இருக்குது. எல்லாத்துக்கும் மேலே யாரெல்லாம் வந்து நீங்கள் பெரிய லெவலில் ஒரு இண்டஸ்ட்ரியலிஸ்ட்டாக வரணும்னு நினைக்கிறவங்களுக்கு வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் நிறையா உண்டு. நல்ல ஒரு நட்பு வட்டாரம் உங்கள் லைஃப்பில் இருப்பாங்க. ஆல்ரெடி உங்களுடைய ஆண் நண்பர்களால் நீங்கள் வாழ்க்கையில் நல்லதொரு ஏற்றத்தை அடைவதற்கான வாய்ப்பு இருக்குது. இந்த மாதம் உங்களுடைய எட்டாம் இடத்துல கேது ஒரு சுக்கிர நட்சத்திரத்தில் இருக்கிறது. எதிர்பாராத பண வரவையும் பொருள் வரவையும் உங்களுக்கு கொடுப்பதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் உங்களுக்கு பரவாயில்ல. அவங்களுடைய பிஸ்னஸில் நல்லதொரு ஏர்னிங் இருக்குது. உங்களுடைய ப்ரொஃபஷன் எப்படி இருக்குன்னு பார்க்குற போது ஜாப்மே நல்லா இருக்குது. ஸோ இந்த மாதம் உங்களுடைய வேலை வாய்ப்புகளால் ப்ரொமோஷனோ இன்க்ரிமெண்ட்டை எதிர்பார்த்தீங்கன்னா கிடைக்கும். நீங்கள் ஐடியலாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. பட் அதே சமயத்தில் சனி அஞ்சாம் இடத்தை பார்க்குறது, வேலை இருக்குது, வருமானம் இருக்குது, சம்பாத்தியம் இருந்தாலும் சனியுடைய பார்வை எப்பயுமே வேலையை பற்றிய ஒரு பயத்தை உங்களை வச்சுட்டே இருப்பார். இதுவும் இந்த மாதம் மகர ராசியை பொறுத்த வரைக்கும் இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் எது எப்படி இருந்தாலும் அந்தஸ்து புகழ் கூடும். நல்ல ஒரு நட்பு வட்டாரம் உங்களுக்கு டெவலப் ஆகும். இந்த மாதத்தில் கலைத்துறையில் நீங்கள் இருந்தீங்கன்னா புகழ் அந்தஸ்து கிடைக்கும். அரசியலில் இருந்தீங்கன்னா நல்லா பாப்புலாரிட்டி, பப்ளிசிட்டி இருக்குது. அது மட்டும் இல்லை, ஷேர் மார்க்கெட்டில், ரேஸில், லாட்ரியில், ஆன்லைன் பிஸ்னஸில், ட்ரேடிங்கில், மியூச்சுவல் ஃபண்டில் இதிலெல்லாம் ஏதாவது தேருமானா கண்டிப்பாக நல்லது நடக்கும். லாபம் கிடைப்பதற்கான வாய்ப்பு, உழைச்சி சம்பாதிக்கக்கூடிய சம்பாத்தியங்கள் கையில் பணமாகவோ தனமாகவோ இருப்பதற்கான வாய்ப்பு. யாரெல்லாம் பேச்சே தொழிலாக வச்சுட்ருக்கீங்களோ அதன் மூலமான ஏர்னிங் இது அத்தனையும் உங்களுக்கு உண்டு. ஸோ ரொம்ப நாளாக ப்ராப்பர்ட்டி விற்கலை, சேல் ஆகலை, எப்போ விற்குன்னு தெரியலைங்கிறவங்களுக்கு உங்களுடைய சொத்துக்கள் கைவிட்டு போவதற்கான வாய்ப்பு நல்லா இருக்குது. டாக்குமெண்ட்டில் பிரச்சனை இருக்கிறவங்க, ஏதாவது சர்டிஃபிகேட்டில் ப்ராப்ளம் இருக்குங்கிறவங்க அதெல்லாமே கிளியர் ஆகிறதுக்கான சுச்சுவேஷன் இது அத்தனையும் உண்டு. பட் அதே சமயத்தில் உங்களுடைய எட்டாம் இடத்துல கேது சுக்கிரன் சாரத்தில் இருக்கிறது. யாருக்கும் தேவையில்லாமல் கடன் கொடுக்காதீங்க, பணம் திரும்ப வராது. இது வரைக்கும் திருமணம் தள்ளி போனவங்களுக்கு, திருமணமே வேண்டான் இருந்தவங்களுக்கு மேரேஜுக்கான ஒரு வாய்ப்பு, சந்தர்ப்பங்கள் இருக்குது. குழந்தைகளால் மகிழ்ச்சி, குழந்தைகளால் சந்தோஷம், குழந்தைகளால் நன்மை, இது அத்தனைக்கும் இந்த மாதத்தில் மகர ராசியில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. உங்களுடைய ஆசைகள் ஏதோ ஒரு விதத்தில் பூர்த்தி ஆவதற்கான சூழ்நிலைகளும் இந்த மாதம் உங்களுக்கு உண்டு. ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நோயினுடைய தன்மை அதிகரிப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. ஒரு பக்கம் நோயிலிருந்து விடுபடுவதற்கான வாய்ப்பு, இன்னொரு பக்கம் நோயினுடைய தன்மை அக்ரவேட் ஆகிறதுக்கான சூழ்நிலைகள் எல்லாமே கலந்து கலந்து இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. அது இல்லாமல் இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது இன்டர்வியூ அட்டன் பண்ணிங்கன்னா செலக்ட் ஆவீங்க. காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் அட்டன் பண்ணிங்கன்னா பாஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள்.
இது அத்தனையும் மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு உண்டு. அதனால் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் உங்களுடைய இஷ்ட தெய்வம் எதுவாக நல்லா கும்பிடுங்க. குறிப்பாக விநாயகரை வழிபாடு பண்ணிட்டு வாங்க.